கல்வி என்பது இல்லாத ஒரு சூழலை அது உருவாக்கும். இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக பட்டதாரிகள் இருக்கக்கூடிய மாநிலத்திலே முதன்மையாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்கிறது. 30-40 வருஷத்துக்கு அப்புறம் பிஜேபி 50% இந்த நாட்டுல உயர்கல்வி படித்தவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு கனவு காணக்கூடிய ஒரு நிலையிலே அதை சாதித்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி சாதித்து காட்டியது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இதையெல்லாம் மாற்றி நம்ம பிள்ளைங்க படிக்காம 100-200 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படியே போய் அடிமைகளாக, எந்த உரிமையும் இல்லாதவர்களாக, தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லாதவர்களாக ஒரு சூழலை அவர்கள் உருவாக்க நினைக்கிறார்கள். இது ஒரே ஒரு உதாரணம் தான், எப்படி நம்மள அவங்க பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னு, நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு நாம் இடம் அளிக்கலாமா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சி, மத கலவரங்களை உருவாக்கி அதிலே ஓட்டு வாங்கிடலாமா அப்படின்னு தொடர்ந்து நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி, யாருக்குமே பாதுகாப்பு இல்லாம ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி பிஜேபி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எத்தனை மாநிலங்கள்ல பிரச்சனை, எத்தனை மாநிலங்கள்ல கலவரங்கள், யாராவது பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு